காலை சூப்பரா வந்திருக்காங்க பாரு. அவ்வளவு கோபமான காலை எப்படி போய் பிடிக்கிறார் பாரு.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகை அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இப்படியே தூங்கி எந்திரிச்சு போற அளவுக்கு ஸ்ரீதர். Your time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு வி நாஞ்சாகருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்கள் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கிற காயப்பட்ட ஃபர்ஸ்ட் பண்ணிங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பு பிரதர்ஸ் பட்டமங்கலம் சார்பாகவும் பட்டமங்கலம் என் எஸ் கண்ணன் கலைவாணர் கபாடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கக்காட்டியிருப்பு சாத்தமூர்த்தி நினைவாக 501 சிறப்பு பரிசு.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
அப்ப இந்த கோட்டுக்கு உள்ள இருந்து விளையாடணும், வெளியில வரக்கூடாது. சந்தோஷம் சந்தோஷம்.
மாடு வந்து பிடிக்கிற வட மாடு வேற, மஞ்சள் விரட்டு வேற. வாழை பிடிச்ச உடனே துணி நேரம் 3 பேர் வாழை பிடிக்கிறேன், அவனை பிடிக்க நீ என்ன சொல்ற நீ?
காயப்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. விழா கமிட்டி தெளிவா சொல்லிட்டாங்க. காயப்பட்ட வீரர் நம்பர் 3 வெளியே வாங்க. நம்பர் 3 வெளியே வந்துருங்க. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க. சீக்கிரம் வீரர்களை காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை. சந்தோஷமே.
சந்தோஷம் ஒரு நிமிஷம் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருணீந்திர நாயகனா,
மேலும் சிறப்பு பரிசாக விழுப்புரத்தம்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. வீரர்கள் ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலை நாட்டில் மாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தலை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்து. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துகிற தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு, சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் மேலத்திருச்சி நாஞ்சாகருப்பர் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தலை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு ஒழிக்கப் போவது ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமைநிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீக்கிரம் கைதட்டு வீரர்களை காலை உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை வீரர்களை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சாகருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு பெரிய கொக்கப்பட்டி கப்பல் காலை சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் தொழிலதிபர் PS Ilaiyaraaja சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் காலை களமமைத்துவிடப்பட்ட 5 நிமிடம் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன,
காலை களமமைத்துவிடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டோட அடையாளத்தை பிடிக்கிறவங்க நம்பர் 1.
மேலும் சிறப்பு பரிசாக கட்டாடி உறுப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துகிற கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கல நாடு மேலத்திருச்சி நாஞ்சாகருப்பர் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படி அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்கள் கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தமாக பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனை பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியார் ஸ்ரீ முத்துக்காளி அம்மாள் திருக்கோவிலோட வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 20,000 பரிசு தொகையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
மேலும் அனைத்து மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 15,000 மதிப்புள்ள LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
வடத்தை பிடிச்சுக்கிறது கவனம் சீக்கிரம் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க.
காலை சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சீக்கிரம் கைதட்டுங்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய வீரமான வாழ்த்துக்கள்.
காயம் பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
காளையார் கோவில் 56வது காலை உள்ளவாங்க.
காலை சூப்பரா வளர்த்துருக்காங்க பாரு. அவ்வளவு கோபமான காலை எப்படி போய் பிடிக்கிறார் பாரு.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இப்படியே தூங்கி எந்திரிச்சு அளவுக்கு ஸ்ரீதரன் வடவங்க இப்படியே தெரிஞ்சா கமிட்டி உங்களை எவ்வளவு நேரமா தேடுறாங்க தெரியுமா? அப்ப வெற்றி பெற்று சாயிட்டு வல்லவர்கள், வெற்றி பெற்று சாயிட்டு வாங்க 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 வல்லவர்கள் வாங்க, விழா கமிட்டி கூப்பிடுறாங்க வாங்க.
தம்பி வீரர்களே,
யார் வெற்றி பெற்றாலும் உடனே வாங்கிட்டு போயிடணும் வெற்றி பரிசா.
தம்பி வாங்க, வீரர்கள் வாங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற.